வெற்றிமாறனுக்கு விழுந்த பெரிய ஆப்பு, நீதிமன்றம் வரை சென்ற விவகாரம், badgirl உருவாகும் பெரும் சிக்கல். Vetrimaaran தயாரிப்பில் வர்ஷா பரத் என்ற பெண் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் badgirl திரைப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியாகி சமூகத்தில் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பிட்ட ஒரு மதம் மற்றும் சமூகத்தின் கட்டமைப்பை சேதப்படுத்துவதுதான் தமிழ் சினிமாவின் நோக்கமா? அதிலும் Vetrimaaran போன்ற ஒரு சமூக பொறுப்புள்ள இயக்குனர் என்று அறியப்படும் இவர் புரட்சி என்கின்ற போர்வையில் இந்த நஞ்சை சமூகத்தில் விதைக்கலாமா என்ற கேள்விகளை அனைவரும் எழுப்பி வருகின்றனர். அதே போன்று ஊருக்கு உபதேசம் சொல்லும் இது போன்ற புரட்சி இயக்குநர்கள் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் தாங்கள் பிரசுகரிக்கும் தத்துவங்களையும் கருத்துக்களையும் உள்வாங்கி நடக்கிறார்களா? badgirl ட்ரெய்லரில் தோன்றுவது போல அவர்களது குடும்ப பெண்கள் வாழ்ந்தால் ஏற்றுக்கொள்வார்களா என்பது போன்ற சரமாரியான கேள்விகளும் Vetrimaaran ஐ நோக்கி எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இப்படத்தை தணிக்கை செய்யக்கூடாது என ராஷ்டிரிய சனாதன சேவா சங்க நிறுவனர் ராமநாதன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளார். அவர் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது, படத்தின் டீசரில் பிராமண பெண் நாகரீக கலாச்சாரத்திற்கு மாறும் வகையிலும் பிராமண சமுதாய பெண்களை கொச்சைப்படுத்தும் வகையிலும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. டீசர் வெளியானதில் இருந்து சமூக வலைத்தளங்கள், ஊடகங்களில் பிராமண சமுதாயம் குறித்து தரம் தாழ்த்தி பேசப்படுகிறது. பிராமணர்களின் மனம் உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலும் இடம்பெற்றுள்ள காட்சிகளை நீக்க வேண்டும். அதுவரை மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று அளிக்க கூடாது. மத்திய திரைப்படம் சான்றிதழ் வாரியத்திடம் கடந்த மாதம் முப்பதில் அளித்த புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இதே போன்று உலக பிராமணர்கள் நல சங்கமும் தமிழ்நாடு பிராமண சங்கமும் தணிக்கை சான்றிதழை திரும்ப பெற வேண்டும் என சென்சார் போர்டுக்கு மனு அனுப்பியிருக்கிறார்கள். அதனால் badgirl திரைப்படத்திற்கும் அதற்கு பணம் போட்ட Vetrimaaran மற்றும் அனுராக் காஷ்யப்புக்கும் பெரும் சிக்கல் உருவாக்கி இருக்கிறது. Vetrimaaran கடந்த வருடத்தில் இயக்கி வெளியான விடுதலை இரண்டாம் பாகம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. மேலும் படம் பல எதிர்மறை விமர்சனங்களையும் சந்தித்தது. இப்படி இருக்க badgirl படத்தை தயாரித்ததன் மூலம் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் வெறுப்பை சம்பாதித்து வருகிறார் Vetrimaaran. இதேபோல்தான் ஆரம்ப காலகட்டத்தில் ப ரஞ்சித் திரைப்படங்கள் வணிக ரீதியில் வெற்றி பெற்றது. அதன் பின் தோல்விகளை சந்தித்து வருகிறது. அப்படி ஒரு நிலைமை Vetrimaaran உக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கிறது எனவும் சினிமா விமர்சனங்கள் கூறி வருகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.